சட்டமன்ற உறுப்பினர் ஜி.வி. மார்க்கண்டேயனுடைய தலைமையில மேற்கு ஓட்டப்படாத ஒன்றிய கழகத்தினுடைய மேற்கு கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு காசிஸ்வரன் அவர்களும், ராமசுப்பு மத்திய பாதி ஒன்றிய செயலாளர்களும், சின்னமாரிமுத்து கிழக்கு ஒன்றிய செயலாளர்களும் பாரியா கொம்பு சடையும் வம்பா தெரியுது. மாடுகாட்டு சத்தம் போட்டு மாடு
ஆ ரைட்ண்ணே. ஆ ரைட்டு.
எம் ராஜா பொருள் சங்கர சுந்தரியா, எம் கண்ணன் வேலம் புறமா, சண்முகராஜ் சேரன் பிள்ளையாரத்தை செங்கப்படையா, பிரித்திஷா பூத்தனூரா, நாக்கடை முருகன் அவனியா புறமா, தர்மலிங்கம் புது சின்னவரம் செய்தி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்தி குலமா, வாத்திய செல்வி விளாத்தி குளம் முனி சேர்ந்த விளாத்தி குலமா, புளியம்மா துணை வெற்றி புகழ் மேல மாவட்ட மலையாள நாயக்கர் நவக சிங்கிலி பட்டியா, கௌரிமுத்து வடக்கு சிலுக்க பட்டியா, உமா மகேஸ்வரி குரலைய பட்டியா, ஏ சூர்யா ஏ எம் பட்டியா.
ஆ ஆ ஓடுங்க ஓடுங்க.
முதலாவதாக எம் எம் ராஜா பொருள் சங்கர சுவேரி, எங்க எம் எம் ராஜா பொருள் சங்கர சுவேரியா, சேரன் பிள்ளையார் ரத்தம் சண்முகராஜ டீக்கடை சமுரா செங்கப்படையா, எம் கண்ணன் வேலம் குலமா. கட்டுமையில பாரியா பாடுகளா குதிரைகளா. தருமலிங்கம் புது சின்னையாபுரம் ஜி.வி. மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்தி குலமா. 6-7 ஜோடிக்காரர்கள் பின்னி பிணைஞ்சு நாய்க்கடை முருகன் அவனியா புறமா. கடுமையான பாராட்ட தர்மராஜ் சுத்திசா தர்மசாமி நாயக்கர் நிர்வாக பிரித்திஷா பூச நூறா, சேரன் பிள்ளையார் ரத்தம், சேரன் பிள்ளையார் ரத்தம் தர்மராஜ் தமிழ் செங்க படையா, வண்டு முருகனா, உங்க மாரி ராஜாவா, சட்டமாவரம் செல்வமா, கடுமையான பாராட்டா.
ம் ம்
ஆப்பனூர் வண்டு முருகனா, வைப்பார் ராஜாவா,
விட்டுருவோண்ணே. இடங்க இடம் இடம் இருக்கா?
சட்டமாவரம் செல்வமா, கடுமையான போராட்டம்.
இடம் பார்த்து விடுங்க. ஏத்துங்க.
நீங்க மெதுவா போட்டுலாம்.
வேளாங்கண்ண மாடு காட்டு ரெண்டு பூச்சி வாங்கிட்டாங்க இல்லையா? மாடு அவ்வளோன்னு வரசு இல்லையா?
எடுத்துக்கோங்கண்ணே, எடுத்துக்கோங்க.
பூஞ்சிட்டுல.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே. அவசரம் மாடு. ஆ ரைட். இடம் கிடைக்குமே போயிடணும். ஆ.
செல்வமா கடுமையான போராட்டம்.
இதுலேயே போங்கண்ணே.
முருகனா
ஆ போயிருங்க. இடம் கிடச்சுன்னா போயிருங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக சட்டமன்ற உறுப்பினர் டி.வி. மார்க்கண்டேயன் முதலாவதாக.
அது
குரு சென்னையோட சூர்யா சாவு.
இருங்கண்ணே.
இரண்டாவதாக இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற ஆப்பூர் வண்டி மூன்றாவதாக ராமநாயக்கர் மணிக்கலா வைப்பார் எம்எம் ராஜாபுரம் சங்கர தேவி மூன்றாவதாக
போயிருண்ணா.
ஐந்தாவதாக
போயிருங்க சார். கொடுத்தால. ஏய் ஒரு போடு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவது. அதான் அடிக்கடியா? ஆமா ஆடா மாடு கிட்டி அங்கிட்டு வாங்க அப்படி இந்த பக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு துத்திரத்த முத்தா சங்கரப்பேரி மாடி ராஜாவா அப்போ வண்டு முருகனா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது சட்டமன்ற உறுப்பினர் இந்த பந்தயத்தை நேற்று நடத்தி கொண்டிருப்பவர் ஜி.வி. மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் முதலாவதாக. தர்மலிங்கம் புது சின்னையாவரம் முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாயக்கர் எம்.எம். ராஜாபுரம் மணிக்கலா வைப்பாரா. பாக்கிய செல்வி விளாத்திகுளம் முனி சந்த மூன்றாவதாக. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டு. கட்டாய் கட்டாய் வருது. கட்டாய் கட்டாய்.
எஸ்.எஸ். சிவா சூரமுடி முத்து மூலக்கரை முத்துஸ்ரீ மூலக்கரையா.
அண்ணே இந்த மாடை மட்டும் விடுங்க.
முதல் பரிசை பெறுவது முதலாவதாக ஜி.வி. மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் முதலாவதாக. தர்மலிங்கம் புது சென்னையாவரம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக எம்.எம். ராஜாபுரம் ராமநாயக்கர் மணிக்கலா வைப்பார் இரண்டாவதாக. மூன்றாவதாக எஸ்.எஸ். சிவா சூரமுடி முத்துஸ்ரீ மூலக்கரையா. சேரன் பிள்ளையார் சண்முகராஜ் புதூர் சண்முகராஜ் தமிழ் செங்கப்படையா.
போடுங்க போடுங்க ஓடுங்க.
வில்லமந்தப்பட்டி பார்த்துருக்கணும். முன்னால போற வண்டி வெள்ளமந்தப்பட்டி பாருங்க, வண்டி திரும்ப இடைஞ்சல் பண்ணாத, வண்டி நிப்பாட்டி இருக்காத. ஒருத்தர் வண்டியா டூ வீலரா இந்த வேனு வெள்ளமந்தப்பட்டி வாங்க திரும்ப போகுது. முதலாவதாக டிவி மேற்கொண்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் இந்த வண்டி வெள்ளமந்தப்பட்டி வாங்கி போய் இடைஞ்சல் பண்ணாங்க, தொந்தரவு பண்ணாங்க. நம்ம வண்டி எடுத்து போயிரு. இந்த வண்டி திரும்ப போகுதா?
என்ன பார்த்துக்கிறோமே, எக்கு தப்பா வரும். போடும் தள்ளி.
சின்ன மாட்டு வண்டி போட்டி முதல் பரிசு தட்டுப்பட்ட காளைகள்
அந்த சைடு, அந்த சைடு.
காளைகள்
ம் ஆ தள்ளி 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 போடுங்க, தள்ளி. சின்ன மாட்டில் பத்தினா தானே? இல்லைண்ணா, இப்போ சின்ன மாட்டில் பத்தினா தானே? ஆ ம் ம் குப்போளத்தில் இருந்துச்சுல்ல தானே? ஓடுங்க ஓட்டுங்கண்ணே, கொஞ்சம் தள்ளி.
கடுமையான சட்டமான செல்லுமா சுத்தி வந்த முட்டா
அண்ணே
பூரா தாண்டுமா?
எது? ஆமாம், கொஞ்சம் தள்ளி போங்க. இங்கே தானே கொடி? ஆ ஆ அதான் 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 சொல்கிறேன்.
ஏய் கொடி வாங்கிக்கோ. லட்சுமணண்ணே லைட் ஆஃப் பண்ணிக்கங்க. போயிருங்க போயிருங்க. மெதுவா மெதுவா அந்த மடக்கால சேட்டை
என்ன பேர் என்ன?
போகாது
பெரிய மாதிரி இல்ல.
போகாது போகாது. இதுலேயே போட்டுமுண்ணே. எத்தனாவது இது?
மூன்றாவதாக
ஆ போட்டோம் போட்டோம்.
செட்டி சீமான் செட்டி சீமான் வல்லூர் சின்னராஜ இளையராஜா செக்காரக்குடி ராஜராஜா
மெதுவா மெதுவா. ம் ம் போட்டோம்
முதல் பரிசு பெறுவதற்கு சென்னை சாமியா சுத்திரத்த முத்தா கச்சேதனால கலையா மாரி ராஜாவா?
போட்டோம்.
அப்ப நாலாவது ஓட்டுறது மாரி ராஜா தானே? இல்லையே, ஆள் மாறி இருக்க.
செல்வம் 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 செல்வம்ண்ணே.
வைப்பார் ராஜா. போடும் போடும். ஐந்தாவது வேலைக்குள கண்ணன். ஐந்து ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிணைஞ்சு நானா சக்கமானூர் செல்வமா, வைப்பார் ராஜாவா, கச்சேரி கலையா, சுத்திரத்த முத்தா, சக்கமானூர் செல்லச்சாமி.
ஏதாச்சும் ஒரு ஓரம் வச்சுக்கோங்கண்ணே. போட்டோம் போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டோம்.
வண்டி ஓடுமா போடுவா வாங்க. நீங்க முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்துகிரி மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி முதலாவதாக. இரண்டாவது சி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்க புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. நான்காவதாக கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி. கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி பின்சாரி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரகுடி.
ராஜா ஓட்டம் பாருங்க, அதான் அவுத்து வச்சாங்க.
வைப்பார் ராஜாவா, கட்சிய தலைவர் கலையா, சட்டமன்ற செல்லச்சாமியா, சுத்திரத்த முத்தா. 5 ஜோடி காளைகள் பின்னி மேலகுளம் கண்ணனா, சவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டியா, முத்துசிறி மூலக்கரை சிவா சூரன் குடியா, ஜிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தருமலிங்கம் புது சின்ன புறமா. கட்டுமையான போராட்டம். தண்ணி அடிச்சுட்டு வந்துகிட்டு பின்பாட்டு பாடிக்கிட்டு இருக்குப்பா.
அதுதான் ஜீப்பு முன்ன வந்து
பொய்யால போடு. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது சட்டமாளர் செல்லசாமி எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூல கரையா, சவரிமுத்து வடக்கு சிலுக்க மதியா, ஜிவி மார்க்கண்டேயன்.
போட்டோம்ண்ணே. அண்ணே அண்ணே அண்ணே, நம்ம எல்லாருக்கும் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. வாங்க வாங்க, அப்படி வச்சுக்கோங்க.
ஐயா போடுவா போடுவா. கடுமையான சட்டமன்ற செல்லசாமியா, சுத்திரத்த முத்தா, கட்சிய தலைவர் கலையா, சட்டமாளர் செல்வமா, வைப்பார் ராஜாவா கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா முத்து சின்னராஜ் நினைவாக அபிநயா செக்கார குடியா, ஜிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்ன புறமா, S S Siva Soorankudi, S S Siva Soorankudi, Muthusri Moolakarai. கடுமையான போராட்டம். அடைக்காம ஓடிக்கிறோம் ராஜா முத்து, யாரா இருந்தாலும் அடைக்காம ஓடிக்காங்கப்பா, அடையக்கூடாது. ஆமா ஆமா. முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடியா கடுமையான போராட்டம். செல்லச்சாமியா செக்கமான செல்லச்சாமியா, சுத்திரத்த முத்தா, கட்சிய தலைவர் கலையா, வைப்பார் ராஜாவா, சட்டமான செல்வமா. 5 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக.
சரி
இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தருமலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி மூன்றாவதாக. பக்கவாட்டி கட்சி கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா சின்ராஜ் நினைவாக பின்சாரதி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குட்டி கட்சி கிருஷ்ணன் கல்லூரணி நான்காவதாக. ஐந்தாவதாக எம் கண்ணன் வேலங்குளம்.
அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, அட்வான்ஸாக வச்சுக்கோங்கண்ணே.
5 ஜோடி காளைகள் 4 பரிசுக்கு 5 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி முதலாவதாக.
அண்ணே அட்வான்ஸாக சொல்லுவாங்கண்ணே. ஓட்டுங்கண்ணே, அட்வான்ஸாக சொல்லுவாங்கண்ணே. அதே தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இரண்டாவதாக சட்டமன்ற உறுப்பினர் சி வி மார்க்கண்டேயன் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கிச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா செக்காரக்குடி முத்து சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி. பக்கவாட்டில் சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி, வடக்கு சிலுக்கம்பட்டி. கலையா செல்லச்சாமியா, கலையா செல்லச்சாமியா. அதிசயமான மாடு, அதிசயமான சாரதி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக முதலில் கோடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி நான்காவதாக கிருஷ்ணன் கிருஷ்ணன் கல்லூரணி சின்ராஜ் பின்சாரதி சின்ராஜ் இணையாக அபிநயா செக்காரக்குடி ஓட்டு சாமி வைப்பார் ராஜா. 5 பரிசுக்கு 4 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கென தக்க வைத்துக் கொண்டிருக்க மாற்றி உரிமையாளர் போடுப்பா போடுப்பா போடுறா. முதலாவது நீங்க போடுப்பா. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்க புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. பக்கவாட்டில் சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. நான்காவது செச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா பின்சாரதி சின்ராஜ் இணைவாக அபிநயா செக்காரக்குடி நான்காவதாக. 4 ஜோடி கலையா வைப்பார் ராஜாவா கச்சேந்தனா கலையா கட்டமலம் செல்லச்சாமியா சுத்திரத்த முத்தா.
ம் ம் ம்
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானும் கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டி உரிமையாளர் எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துசிறி மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. பக்கவாட்டில் கவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி பக்கவாட்டில் மூன்றாவதாக கிருஷ்ணன் கிருஷ்ணன் கல்லூரணி போட்டுப்பா போட்டுப்பா அபிநயா செக்காரக்குடி பக்கவாட்டில் போட்டு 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 செல்ல சாமியா சுத்திரத்த முத்தா வைப்பார் ராஜாவா கச்சேரி கலாபுரம் கலையா.
ஓடும் போடு போடு
4 ஜோடிக்கு 4 ஜோடி 4 பரிசுக்கு 4 ஜோடி கலைகள் வந்தாச்சு வந்தாச்சு. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. பக்கவாட்டில் சுத்திரத்த முத்து ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் புது சின்ன இரண்டாவதாக. மூன்றாவதாக கிருஷ்ணன் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா செக்காரக்குடி பக்கவாட்டில்.
ஓடுங்க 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 அண்ணே, ஓடுங்கண்ணே.
ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா, மாடு நம்மகிட்ட போகுது.
ரெண்டாவது எம்எல்ஏ, மூணாவது வடக்கு சிறுக்கம்பட்டி சவரிமுத்து, நான்காவது கிருஷ்ணன்.
பாடுங்க பாடுங்க. Team boys. ஆ array மா விளைவிக்காப்பா. ஓவா.